விசுவாசம், பக்தி ஆகிய அனைத்து நல்லியல்புகளின் இருப்பிடமும் இதுவே ஆகும். தைமஸ் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இதயம், நுரையீரல், இரத்த ஓட்டம் ஆகியவையும் இந்த சக்கரத்தின் ஆதிக்கத்தில் தான் இருக்கின்றன. இது ஐம்பூதங்களில் காற்று தத்துவத்துக்கு நேராக குறிக்கப்படுகிறது. ஐந்தாவது விசுக்தி. இதற்கு குரல்வளை சக்கரம் என்றொரு பெயரும் உண்டு. இது நீல நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு 16 இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். இது தொண்டைக்குழியில் அமைந்துள்ளதால் தொடர்பு கொள்ளுதல், எண்ணங்களை வெளிப்படுத்தல், படைப்பாற்றல் ஆகியவற்றுக்கு காரணமாக இருக்கிறது. தைராய்டு சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. குரல்வளை, மூச்சுக்குழல், உணவுக்குழல், கைகள் இந்த சக்கரத்தின் கட்டுப்பாட்டில் தான் இயங்குகின்றன. இந்த சக்கரத்தின் முக்கிய ஆற்றல் தீமைகளை தடுத்து நிறுத்துவது. இது ஆகாய தத்துவத்துக்கு நிகராக குறிக்கப்படுகிறது. ஆறாவது ஆகினை. இதனை நெற்றிக்கண் சக்கரம் என்றும் சொல்வார்கள். இது கருநீல நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு 2 இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். இது மனிதனின் புருவ மத்தியில் அமைந்துள்ளது. தொலை உணர்தல், தொலை அறிதல் போன்ற சக்திகள் இந்த சக்கரத்தின் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. ஞானம், பேரறிவு, மன வலிமை ஆகியவை வெளிப்பட காரணமாக அமைவது இந்த சக்கரம்தான். இதன் மூலம்தான் விஷயங்களை உருவகப்படுத்தி மனிதர்களால் பார்க்க முடிகிறது. பிட்யூட்டரி சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தண்டுவடம், மூளையின் கீழ்ப்பகுதி, கண்கள், மூக்கு, காதுகள் ஆகிய அவயங்கள் இதன் கட்டுப்பாட்டில்தான் இயங்குகின்றன. துரியம். இதற்கு சகஸ்கரஹாரம், தாமரை சக்கரம் என்கிற பெயர்களும் உண்டு. இது கருஞ்சிவப்பு நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு 1000 இதழை கொண்ட தாமரை போல் இருக்கும். உச்சந்தலையில் அமைந்துள்ள இந்த சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகிற சக்கரம் இது. என்ன நடக்கப் போகிறது என அல்லது எதை செய்ய வேண்டும் என முன்கூட்டியே உணர்கின்ற சக்தி இதிலிருந்துதான் கிடைக்கிறது. பீனியல் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மூளையின் மேல் பகுதி இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மனிதர்கள் தங்களுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துவதற்கு இந்த சக்கரங்களை பராமரிப்பதும் தொடர்ச்சியாக இயக்கத்தில் வைத்துக் கொள்வதும் முக்கியமாகும்.